ஆர்மி வந்து நடுவுலயே ஸ்டாப் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில, பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
यही रोड है बस, जो वो सब गाड़ी जा रहे हैं ना।
இப்போ கர்துங்களா ஏறி லே இறங்கி
லேக் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மணிக்கெல்லாம் நீங்க லேக் வந்துடலாம்.
போக முடியாமல் இருக்குது. இது ஒரு அழகான சிங்கிள் பழமாக போட்டு வச்சுருக்காங்களே. இப்போ ரோடு பந்து பயங்கர டாஸ்காக இருக்குங்க. எனக்கும் ஃப்ரீஸ் ஆகுது. கையெல்லாம் பாருங்களேன், ரெட் கலரில் மாறுது. இன்னும் அப்படியே ஹில்லாக பார்த்துக்கிட்டே நம்ம வந்து வேலையை பார்த்துக்கிட்டே கேட்கா போகலாம். கண்டிப்பாக முடிச்சே தீரணுங்கிற வழியில் போய்கிட்டு இருக்கோம். இது என்ன தேவையோ அதை கெடுத்துட்டாங்க யா கடவுள். என் கையில் இருக்கிற பாரு, ஏ மேரே ஸ்னோவே அட்வென்ச்சர் லடாக்குங்க. நம்ம வாட்டர் கிராசிங் இடத்த தாண்டி வேறு ரூட்டில் போயிட்டு இருந்துட்டோம். இப்போ தான் கன்ஃபார்ம் பண்ணி இங்கே வந்திருக்கோம். வந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தண்ணி ஓட போகுது, எப்படி நாங்கள் தாண்ட போகிறோன்னு ஒன்றும் புரியலை. பேங்காங் திசோ, பேங்காங் லேக் எல்லாமே இந்த ரூட்டு தான் போகணுமா. நேராக போயிட்டே இருக்க வேண்டியதுதான். வர்ற வண்டி எல்லாமே திருப்பி விட்றாங்களா? ஆமாம், அந்த திருப்பி போகுதுல்ல. நம்ம லே போய் தான் போகணும். லே போய் தான் போகணும்.
லே போய் தான் போகணும். ரோட்டில் கல்லெல்லாம் வந்து உளுந்து கிடக்கும். ரோடு க்ளோஸ் ஆகிட்டான், போக முடியாது.
இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா வே கண்டுபிடிச்சாச்சு. பட் வழியில் வந்து போக முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லெல்லாம் விழுந்திருக்குன்னு சொல்லிட்டு ஆர்மி வந்து நடுவுலயே ஸ்டாப் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில, பேசிக்கிட்டு இருக்கிறாங்க ஆர்மி அஃபீஷியல்ஸோட. இன்னைக்கு போன மாதிரி தான் பேங்காங் லேக்கு. எவ்வளோ தடை வருது பாருங்க.
क्या जी नमस्कार, ठीक हो?
हाँ, ठीक हो। क्या ये है?
ये रोड बंद है फिलहाल।
कितने जाएंगे?
ये मेरे ख्याल से एक हफ्ता बंद हो जाएगा रोड।
एक हफ्ता है, वो खुद भी मालूम नहीं।
वही वही आपको पता ही नहीं। मॉर्निंग में 4 बजे खड़ा है।
நான் காலைல 4 மணிலேருந்தே இங்கே தான் நிற்கிறேன். 4 மணிலேருந்து.
ஓ, 4 மணிலேருந்து இங்கே தான் இருக்கு.
ஒரு வாரமாக பந்தாகி கிடக்கும்ல. एक हफ्ते से बंद है। एक हफ्ता है, ஒரு வாரமாட்டு மூடி தான் கிடக்கும்.
हो सकता है एक हफ्ता, एक हफ्ता बंद तो कल
இல்லை, அது முந்தானத்து ஒரு டீம் போச்சு, வந்திருக்கு நம்ம ஊர்லேருந்து. ஆனால் அதில் கஷ்டப்பட்டு தான் போயிருக்காங்க. ஒரு ஆள் வேறு இறந்துட்டார் போல இருக்கு, விழுந்து தண்ணிக்குள்ளே விழுந்து அடிச்சுட்டு போயிட்டு முந்தானத்து.
पानी की वजह से रोड पूरा कट गया है, शायद उनका मेंटेनेंस।
அவ்வளோ அவ்வளோ போஸ்ட் வருது.
இல்லை, அவங்க இப்படி தண்ணி இப்படி இப்படி போகிற இடத்துல இப்படி போயிடுவாங்க. அப்போ தண்ணியில் இப்படி அடிச்சிட்டு இப்போ இப்படி ரோடு இருக்கா, இதில் இப்போ இறங்கிடக்கூடாது. இப்படி இறங்கிட்டா அப்படி போயிடும்ல, பானி ஆத்தாயிரும்.
3-4 दिन के पहले एक आदमी पानी
ஒன்லி வே.
वही 3-4 बजे गया था ना एक हफ्ते।
கண்டிப்பாக நம்மளே போய் தான் போகணுமா? வேறு எதுவும் ரூட் இருக்கான்னு கேளுங்க.
दूसरा कोई रूट है उधर जा रहे
दूसरा यही रोड है बस, जो वो सब गाड़ी जा रहे हैं ना यही ले से घूम के फिर आप पेंगोंग जाना, ले से जाके फिर पेंगोंग।
हैं, ले जाके फिर जाना, दूसरा कोई रास्ता नहीं। ஓ ठीक है, लेके போயிட்டு அப்புறம் பெங்காங் போகணும். சரி, இப்போ நம்ம அங்கே அந்த வழியாக தானே போகணும், அப்படி தானே?
आप आ सकते हैं शाम को, फिर वापस ले आ सकते हैं, वो टेंशन नहीं।
ஆ
बढ़िया पेंगोंग का रास्ते
நம்ம அங்கே போய் தானே போகணும்.
ஆமாம், இப்போ கர்துங்களா ஏறி லே இறங்கி அப்புறம் லேலேருந்து லெஃப்ட்டு, அது லேலேருந்து போகிற கர்துங்களா போகிற ரோடு நல்லாயிருக்கு.
டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம்,
ले से फिर आप
ஆ
போயிடுவோம்.
पेंगोंग चले
சரி.
இறங்கிட்டானே இவனை.
जाना, फिर शाम को आप फिर वापस पहुँच सकते हैं 5 बजे।
சரியா?
Leh to sir, Leh to Khardungla route ஆச்சா ஏன்னா பத்தோனி
बहुत बढ़िया रोड है ना। तो वहाँ पेंजिला वहाँ पेंगोंग
ஆ நல்ல ரோடா.
பேங்காங், சாரி ஹே டு பேங்காங் ராச்சா ரோடு.
बढ़िया अच्छा रोड। हाँ
इधर டு லே ஜாஸ்தி டைம் இருக்கும், ஜாஸ்தி டைமு.
हाँ हाँ, रोड बढ़िया है वहाँ पे, रोड बिल्कुल प्लेन है एकदम।
சரி கிளம்புவோம்.
சரி, ஒரு சொல்லிடுவோம் மக்கள்கிட்ட.
நான் சொல்றேன், லேதா கம்பு வழி இல்ல. 4 நாளாவே பூட்டிட்டு இருக்காங்களா இவங்க. இன்னைக்கு காலையில 4 மணில இருந்தே நிக்கிறாங்களாம். சரியா? நம்ம லே போய் தான் போகணும். இப்போ நான் என்ன பண்றேன் அப்படின்னா, ஆளாளுக்கு கண்டிப்பா முன்ன பின்ன போக தான் வாய்ப்பு இருக்கு. லே போயிருங்க. லேல இருந்து பேங்காங் ஒரே ரூட் தான். இப்போ லேக்கோ இல்லைன்னா இந்த இது நார்த்து புல்லு இருக்கு இல்லையா, கர்துங்லா போறதுக்கு முன்னாடி அதை இது பண்ணி பேங்காங் லேக் வந்துருங்க எல்லாருமே. இப்போ டைம் வேஸ்ட் பண்ணலைன்னா ஈவினிங்குள்ள கண்டிப்பா போயிடலாம். இப்போ லேக் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மணிக்கெல்லாம் நீங்க லேக் வந்துடலாம். அதுக்கப்புறம் லேல இருந்து ரோடு சூப்பர். லேல இருந்து பேங்காங் லேக்கு ரோடு நல்லா இருக்கும். அப்போ அதிகபட்சம் 4, 5, 6 மணிக்கெல்லாம் நம்ம பேங்காங் லேக் போயிடலாம். நாளைக்கு பேங்காங்ல இருந்து அன்லைட் டிராவல் மட்டும்தான். அதனால பேங்காங் லேக்கு நாளைக்கு காலையில கூட எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கலாம். நேரா ரூம் லொகேஷன் போற இது மட்டும் நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஓகே தானே? போயிடலாம்ல? ஆனா ரொம்ப ஸ்லோ பண்ணாதீங்க, டீ குடிச்சு லேட் பண்ணாதீங்க. பேங்காங் லேக் வரணுன்றது பாருங்க.
எதிர்பார்த்த மாதிரியே பிரச்சனை ஆகிட்டேங்க, எதிர்பார்த்த மாதிரியே பிரச்சனை ஆகிட்டேன். Thank you sir, thank you sir. திருப்பி விட்டாங்க, இந்த பக்கம் போக முடியாதுன்னு. ஏன்னா சில பேர் வாட்டர் கிராசிங்கை சரியாக பண்ண தெரியாமல் அடிபட்டு போயிடுறாங்க போல இருக்குது, அதாவது இறந்து போயிடுறாங்க. அதனால் எப்படி போக முடியாமல் இருக்குது. இது ஒரு அழகான சிங்கிள் பாலமாக போட்டு வச்சுருக்காங்களே. இவ்வளோ பெரிய நதி மேலே இவ்வளோ லாங்காக பாலம் போட முடியுதுன்னா அங்கேயும் போட்டு வச்சுட்டு எங்களை பேங்காங் லேக்குக்கு அழகாக ஷார்ட்டாக போக வச்சுருக்கலாம்ல ஐயா. ஏன் அப்படி பண்ணுறியே? இப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் எங்களுக்கு வேஸ்ட்டாக போச்சு. இந்த 1.5 மணி நேரத்தை யூஸ் பண்ணியிருந்தோம்னா லேக்கு போயிருந்தால் இந்நேரம் கர்துங் ஊருக்கே போயிருப்போம். ஐயையோ, பிக்கு ஃபெயிலியர் ஆகிப்போச்சே, பிக்கு ஃபெயிலியரு.
போலீஸே நின்று இது பண்ணுறாங்க, வேறு என்ன செய்ய. நல்ல வேளை போலீஸ் நிற்கிறதுனால ஓகே ஆயிடுச்சு. இப்போ இதில் போலீஸ் நிற்காம நாங்கள் பாட்டுக்கு போயிட்டு இருந்தோம்னு வைங்களேன், சோள இதாக இருக்கும்ல, அங்கே போய் மாட்டிக்கிட்டு யாருக்காவது எதுக்காவது யாருக்காவது ஒருத்தருக்கு பிரச்சனை ஆகிடும்ல. போலீஸ் பந்து வரும். இப்போ ரோடு பந்து போலீஸ் போலீஸ்
पैंगोंग क्लोज अन्ना रास्ता बंद है ये तो।
நை க்ளோஸ். என்னண்ணா?
वो है पत्थर पुत्थर गिरे हैं, पानी ज्यादा है।
இல்லை, போக முடியாது, போக முடியாது.
गाड़ी के लिए भी नहीं।
நீங்கள் சிங்கிளா? அந்த காரில் அவர் தமிழ் பேசுனார், தமிழ்காரர், சென்னையிலேருந்து வந்திருக்கார்.
கேட்டோம் கேட்டோம். நீங்கள் தமிழில் பேசிட்டு இருக்கும்போது பக்கத்தில் தான் நின்னுட்டோம்.
I don't think so. No, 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 no. I don't think so. No, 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 no. It's never, ever, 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 ever gonna happen. I don't think so. No, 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 no. I don't think so. No, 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 no. It's never, ever, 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 ever gonna happen. I don't think so. No, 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 no. Maybe someday you'll have it your way. Maybe someday it'll all work out.
அந்த ரிவர் அட்வென்ச்சர் அனுபவிக்கலான்னு பார்த்தா ரிவர் கிராசிங் அட்வென்ச்சரை எங்களுக்கு அதுக்கு மேலே ஒரு அட்வென்ச்சரை கொடுத்துருச்சு. இப்போ லேக்கே 100 கிலோமீட்டர் நாங்கள் ட்ராவல் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு 200 கிலோமீட்டர் 300 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி பேங்காங் லேக் போக வேண்டியிருக்கு. நாங்கள் அந்த ரிவரை கிராஸ் பண்ணியிருந்தோம்னா ஒரு 150 கிலோமீட்டரோட வேலை முடிஞ்சிருக்குன்னு வைங்களேன். இப்போ நாங்கள் வந்து 150 கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா போக வேண்டியிருக்கு. அதுவே பெரிய அட்வென்ச்சரு. அதுலேயும் மெயினாக இப்போ கர்துங்களா டாப்பு வரும்போது தான் கஷ்டப்பட்டு ஏறி இறங்கி வந்தோம். திருப்பி அதே மாதிரி ஏறி அந்த பக்கம் போய் இறங்கணும். கர்துங்களா டாப் வழியாக தான் போகணும். ஐயோ ஐயோ, 18,700 அடி ஹைட்டு ஏறி தான் இறங்க வேண்டியிருக்கு. பயங்கர டாஸ்காக இருக்குங்க. இப்போ வெயிலும் காணோம். அன்னைக்கு மாதிரியே இந்த இடம் வந்து மழை பெய்யல, நல்ல வேலை. ஆனால் குளிர் பட்டு பயங்கரமாக இருக்குது. இப்போ அண்ணன் வண்டி கொஞ்சம் செயின் ஸ்ப்ரே இதாகின உடனே கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி ஒரு டீ அடித்தோம். எப்படின்னா இருக்கு ரைடு? சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை அந்த அளவுக்கு.
Adventure ना एडवेंचर।
அதான் அட்வென்ச்சர். அதாவது எப்படின்னா உங்களுக்கு 200, நான் ஹில்ஸில் வந்து 200 கிலோமீட்டர் ஓட்டுறதே கஷ்டம். இன்றைக்கி நாங்கள் வந்து 150 ஒரு 200 350 கிலோமீட்டர் ஓட்ட போகிறோம். நான் லக்கேஜி பில்லியனு எனக்கும் ஃப்ரீஸ் ஆகுது. கையெல்லாம் பாருங்களேன்,
அப்படியே ரெட் கலரில் மாறுது. இன்னுமே அடுத்து நார்த்து புல்லு, அதுக்கப்புறம் கர்துங்களா டாப் ஏறணும், அதுக்கப்புறம் கீழே இறங்கணும். இன்னும் ஆக்டிவா எல்லாமே வரவே இல்லை. ஆக்டிவா இன்னும் ஒரு மூணு பைக்கு வரல. அதுக்கு தான் கொஞ்சம் கவலையாக இருக்குது எனக்கு. என்ன புஷ்ஷிங் வர கிடைக்கலையான்னு தெரில, இல்லை எங்கேயாவது ஸ்டாப் பண்ணிட்டாங்களா தெரில. பார்த்துக்கிட்டே இருக்கேன். நான் நின்னே ஒரு 10-15 நிமிஷம் நின்று இருக்கேன், இன்னுமே வரல அவங்க. சூப்பரான ஒரு லேக்கு பின்னாடி இருக்குது. பாத்ரூம் போயிட்டேன் இதில். எனக்கு மேலே ஏற ஏற வயிற்ற கலக்கிச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பாத்ரூம் இருக்குது. கஸ்டமர் இல்லைன்னா, இப்போ கஸ்டமருக்கு ஃப்ரீயா, நான் கஸ்டமருக்கு 20 ருபீஸா. நான் நான் கஸ்டமர் இல்லை, அதுக்காகவே டீ ஒன்றுக்கு சொல்லிவிட்டு உள்ளே போயிட்டேன். நல்லா நீட்டாக இருந்துச்சு. அப்படியே ஹில்லை பார்த்துக்கிட்டே நம்ம வந்து வேலியை பார்த்துக்கிட்டே கக்கா போகலாம். நல்லா அருமையான இடம். மாலுக்கு இன்னும் வரல, இன்னும் வேலியை தாண்டி போயிட்டே இருக்குங்க. சரி, என்னதான் இருந்தாலும் இன்றைக்கி ஒரு கை பார்ப்போம். எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் இன்னைக்கு கண்டிப்பாக முடிச்சே தீரணுங்கிற வழியில் போய்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக முடிச்சிருவோம், பார்க்கலாம். கர்துங்களா டாப் இன்னும் ஒரு 10 கிலோமீட்டர் இருக்குது. ஏற ஏற குளிர் பிச்சுக்கிட்டு அடிக்குது. கையெல்லாம் ரொம்ப க்ளவுஸ் போட்டிருந்தாலும் ஃப்ரீஸ் ஆகுதுங்க. மேலெல்லாம் பாருங்கள், அப்படியே ஸ்னோ க்ளவுடி ஓவராக இருக்குது. இன்னும் ஒரு நாலஞ்சு நாளில் இங்கெல்லாம் ஸ்னோஃபால் பயங்கரமாக வந்துடும். அதுக்குள்ளே இந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிடணும்ப்பா. மேலே உப்பர்லலாம் ஃப்ரெஷ் ஸ்னோ வந்திருக்கு. இன்னைக்கு காலையில் கூட ஸ்னோஃபால் ஆகிருக்கு போல இருக்குது. மேலே உச்சியில் தெரியுது, கீழெல்லாம் நல்ல வேளை இல்லை. ஆனாலும் பயங்கரமாக தான் இருக்குது. கையெல்லாம் நல்லா விரைச்சி போச்சு. ஒரு மூணு பேர் நாலு பேர் பக்கத்தில் கீழே நார்த்து புல்லுலேயே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எப்போ சுவிட்ச் ஆஃப் ஆச்சுன்னு தெரில. இப்போ குளிருக்கு ஃபோனு வீடியோ எடுக்கவும் முடியல. அப்படியே கட் பண்ணுறேன் நான். பயங்கர ஸ்னோஃபாலுங்க. கர்துங்களா டாப் பக்கத்தில் வந்துட்டோம். சார்ஜ் இருக்குமா என்னன்னு தெரியல. பயங்கர ஸ்னோஃபாலு. மேலே நல்லா அடி அடி அடிக்க நம்ம டேங்க் பேக்லாம் பாருங்க, வெள்ளை வெள்ளையாக விழுது. சின்ன சின்ன கட்டியாக தான் விழுது. ஆனா பரவாயில்ல, இதே போதும் எங்களுக்கு. என்ன தேவையோ அதை கொடுத்துட்டாங்க யா கடவுள்.
Guys, check ice. Some ice. Snow coming.
Yeah.
You also snow.
ஓய்.
இங்க பாருங்க, snow, snow, snow. ஏய், மேலே ஒண்ணுன்னா விழுது. இந்த வருஷத்துல ஃபர்ஸ்ட் ஸ்னோ. <laughs> ஏய், நானும் சன்னியும் வேற லெவல் என்ஜாய்மெண்ட். ஏகே.
தண்டா.
ஆ, தண்டா, தண்டா. இங்க பாருங்க, எல்லாம் எப்படி விழுது பாருங்க. செம்மையா இருக்கா? Enjoy. God made Ladakh and we connect to the rest of the world.
Snow, Guys.
ஆமா. வேற, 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 என் கையில இருக்கிற பாரு. ஏ, மேரே snow.
Let's go.
Snow, snow, snow. வேற level.
Let's go.
Okay, எப்படி இருக்கு பாருங்க. ஏய், snowfall. அண்டாருக்கு போயிட்டோம், லே போயிட்டோம், துர்துக் போயிட்டோம். இப்போ ஸ்டாப் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க வந்து வீடியோ எடுக்க முடியாது, அதனால இங்க இருந்து கிளம்புறோம். இரு. ஓகே பையா, போமா? போ, let's go.
பெண் இல்லாத ஊரிலே அடியான் பூ கேட்பதில்லை. பெண் இல்லாத ஊரிலே கொடிதான் பூ பூப்பதில்லை.
பியூட்டிஃபுல் அட்வென்ச்சர் லடாக்குங்க. எப்படி பாருங்க. வா, கர்துங்காலேருந்து கொஞ்சம் தூரம் இறங்கிட்டேன். ஒரே புகை வாயெல்லாம். செம்மையாக இருக்கு. ரொம்ப என்ஜாய் பண்ணுறோம் நானும் சன்னியும். சன்னி, எப்படி என்ஜாய் பண்ணுறியா? ஓ, அவன் க்ளவுஸ் கூட கிடையாது. அவன் கையில் ஃப்ரீஸ் ஆயிட்டு, கை ஃப்ரீஸ் ஆயிட்டு. ஆனாலும் நாங்கள் ரெண்டு பேரும் அட்வென்ச்சராக போயிட்டுருக்கோம். கீழே யார் போயிருக்காங்கன்னு தெரியல. காரு கீழே போயிடுச்சு. இன்னும் மேலே இங்கே வர வேண்டிய நான் ஆறு பேர் வரணும் மேலே. எப்படி வர போகிறாங்களோ தெரில. செமையாக வேலி ஃபுல்லாக. இது வந்து என்ன சொல்கிறது, நம்ம ஊரில் இருக்கிற இப்போ ஸ்னோன்னு நினைக்க, ஸ்னோ இல்லை, அது என்ன சொல்லுவீங்க? ஐயோ, மிஸ்ட்டுன்னு நினைக்காதீங்க. இதெல்லாமே அதே ஸ்னோவாக மாறிட்டுது. ஸ்னோவாக தான் இங்கே மேலே ஊற்றுது. அப்படியே BMW அடிப்பொலியாக வருது. BMWவோட பெர்ஃபார்மன்ஸு என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. வேறு லெவல். செம்ம. இது பாருங்கள், லக்கேஜ் எப்படி மேலே இருக்குது. ரெண்டு மூட்டை இருக்குது. ஆனால் நாங்கள் ரெண்டு பேர் வச்சு BMW அடிப்பொலி அடிப்பொலி பண்ணுது. வா, இதே இடத்துல தான் போன தடவை நான் இன்னோவா காரில் ஏறாமல் நின்னு நினைக்கேன். அந்த இடம் மாதிரி தான் தெரியுது. அதே இடத்துல நாங்கள் நிற்கிறோம். ஏ உனக்கு எடுத்துட்டு வந்துடுறேன். ஒரு வழியாக கீழே இறங்கியாச்சு. கர்துங்களாவிலேருந்து, கர்துங்களா டாப்ல இருந்து. கையெல்லாம் செம்ம ஃப்ரீஸ் ஆகிட்டுங்க. இன்ஜினில் சூடு பண்ணி வச்சாலும் ஒன்றுக்கு ஆகலை. இன்ஜின்லேருந்து ஒன்றும் இதாக மாட்டேங்குது நமக்கு கை. அப்படியே ஒரு ஃப்ரீஸ் ஆகிட்டு அப்புறம் ஒரு அரை மணி நேரம் நின்று பார்த்தீங்கன்னா இந்த இப்போ கிட்டத்தட்ட கீழே வந்துட்டோம். இன்னொரு 5-6 கிலோமீட்டர் இருக்கும், அவ்வளோதான். லே சிட்டிக்குள்ளே போயிட்டு என்னத்தையாவது சாப்பிட்டுட்டு, மணி வந்து பார்த்திங்கன்னா 12:45 ஆகுது. 12:30க்கு வர்ற மாதிரி சொல்லிச்சு கூகுள். ஆனால் வந்து 12:45க்கு கொண்டு வந்துட்டேன். இன்னும் ஒரு 10-15 நிமிஷம் சேர்த்தோம்னா உங்களுக்கு 1 மணி ஆகிடும். 1 மணி அப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பி நேராக பேங்காங் அடிச்சு நொறுக்க வேண்டியதுதான். அட்வென்ச்சர் செம்மையாக இருக்குது. இன்றைக்கி வந்து அங்கே நூப்ரா வேலியில் ஆரம்பித்து 7 மணிக்கு ஆரம்பித்த ரைடு கிட்டத்தட்ட எத்தனை மணி ஆகுது? 3, 5, 6 மணி நேரமாக ஓட்டிக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ கிலோமீட்ரு? 200 கிலோமீட்டர் தான், 150 கிலோமீட்டர் தான். அப்படியே லே சிட்டிக்குள்ளே வந்து லே விட்டு வெளியே வந்தாச்சு. நேராக நம்ம வண்டி பாங்காங் லேக்கை நோக்கி பறந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இன்னும் கொஞ்சம் தூரத்தில் லொக்கேஷன் போட்டிருக்காங்க நம்ம மக்கள். ஒரு 5-6 வண்டி வந்திருக்குது, காரு எல்லாமே. அங்கே சாப்பிடுவாங்க ஐயா அப்படின்ட்டாங்க. அதனால் அங்கே போய் சாப்பிட்ற லொக்கேஷனுக்கு நாங்கள் போகிறோம். இன்னும் ஒரு 2 கிலோமீட்டரில் வரும்னு நினைக்கிறேன். பாங்காங் திசோ 220 கிலோமீட்டர் போட்டிருக்கு பார்த்தீங்களா? 150 கிலோமீட்டரில் போக வேண்டியதான். நான் எவ்வளோ நேரம் 100 கிலோமீட்டர் சுற்றி திருப்பி 220 கிலோமீட்டர், 350 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறோம். என்ன எழுச்சால் அந்த ஒரு ஆற்று கரையில் ஒரு பழத்தை பொறுத்தலைய மாட்டாங்களா? இவ்வளோக்குள்ள அள்ளி தள்ளிச்சிக்கிட்டு போக வேண்டியிருக்கு.
இப்படி எடுக்கக்கூடாது.
வெயில்லையும் மழையிலையும் வண்டி ஓட்டிட்டு வந்துட்டு அவங்களுக்கு அவங்களே மசாஜ் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. மலேசியாக்காரருக்கு மலேசியா மசாஜ். மூஞ்ச க்ளோஸ்ல.
ஐயோ, பூச்சி காட்டாதே, கொடுமையா இருக்கும். ஐயோ,
சாப்பிட்ற இடத்துல வந்து வேதனை.
வெளியே புதுசா கடை போட்டாங்க.
ஆமா, பக்கத்துல சலூன் கடை இருக்கு. இவங்க புதுசா கடை கூட போட்டுருக்காங்க.
அடிக்க போறாங்க.
என்ன அலப்பரைஸ் செம்மையா இருக்குங்க இந்த கடை. வந்தா சாப்பிடுங்க. கடை பேர் என்னது?
பேர் இல்லாத கடை.
பேர் இல்லாத கடை. பேர் இல்லாத கடை. இந்த சிலைக்கு பக்கத்துல, சரியா? ஊரை விட்டு அவுட்ரு ஒன்று இல்லை, ஊரை விட்டு பாங்காங் லேக் போகிற வழி. ஸோ ஓகே கைஸ், லேவை தாண்டி நம்ம ஆளுகள்லாம் நின்ன இடத்த கண்டுபிடிச்சாச்சு. சாப்பிட போகிறேன். நான் ஒன்று பண்ணுறேன், இந்த இடத்துல வீடியோ முடிச்சுக்கிறேன். முடிச்சுட்டு என்ன பண்ணுறேன், இங்கேருந்து பேங்காங் லேக் போகிற அந்த அட்வென்ச்சரை உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறேன். இந்த அட்வென்ச்சரை எனக்கு கிழிச்சி தொங்க விட்டுருச்சு. ஸோ அதனால் ஒரு 4 பைக் தான் வந்திருக்கு. மிச்சம்லாம் முன்னாடி ஒரு ரவுண்டு போயிருப்பாங்க, பின்னாடி ஒரு 2 ரவுண்டு வராங்க. ஸோ இப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு போயாச்சு. இந்த இன்னைக்கு கண்டிப்பாக வேறு வழி இல்லை. 350 கிலோமீட்டர் நான் ஸ்டாப்பாக ஓட்டணும் அப்படின்னா அப்படி தான் பண்ணி ஆகணும். ஹில்ஸ்லேயே, ஹிமாலயஸ்லேயே வந்து 350 கிலோமீட்டர், அதுவும் பீக்கெல்லாம் போய் போய் இறங்கி இறங்கி ஏறணும் போது வாய்ப்பே இல்லை, ரொம்ப பெரிய கஷ்டம். கண்ணு வலிக்குது, கண்ணில் தூசி அள்ளி போட்டு தொலைக்கிறாங்க, குளிர், கையெல்லாம் ஃப்ரீஸ் ஆகிட்டு, அது எல்லாமே அட்வென்ச்சராக தான் இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் அட்வென்ச்சரும் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்கவங்க வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சூப்பரான பேங்காங் லேக் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.